Hello friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட் 10:30 மணிக்கு இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கீர்த்திக்கு வந்து பயங்கர ஹெவியான ஃபீவர் இருக்குது. ஸோ உடனே நான் வந்து டக்குன்னு மாத்திரைலாம் காலையிலேருந்து கொடுத்து பார்த்தேன், ஒன்றும் கேட்கல. பட் நைட்டு வந்து ஹெவியாக ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, ஹெவியாக ஆனதுனால சரி ஓகே ஜிஹெச் கூப்பிட்டு போகிறோம், இன்னும் ரொம்ப ஹெவி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கடலூர் ஜிஹெச்சுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஜிஹெச் போகிறதுக்கு ரொம்ப பயப்படுமே, ஆப்வியஸாக நானுமே அப்படி தான் இருந்தேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து டக்குன்னு ஜிஹெச் கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து டொங்கு வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே வருதுமே. சின்ன ஹாஸ்பிட்டல் உள்ளே போனாலே சின்ன சின்ன குழந்தைங்களாம் 10:30க்கெலாம் வந்து எல்லாம் வந்து அவசர பிரிவில் வந்து செக் பண்ணிட்டே இருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து 2 வண்டியுமே பெட்ரோலே இல்லை. இது பெட்ரோல் இது வரைக்கும் வருமானன்றதே ஒரு பயமாகவே இருந்துச்சு. ஸோ அதுமாரி அதனால் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தயவு செஞ்சு நம்ம இதுமாரி வச்சுக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம வந்து பெட்ரோல் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டே இருக்கணும். ஸோ நாங்கள் வந்து நாளைக்கு காலையில் பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்தாச்சு. திடீர்னு வந்து இது மாதிரி ஆகுன்றது தெரியல. ஸோ ஜிஹெச் போய் ஓபி போட்டாச்சு. அந்த அவசர பிரிவில் தான் வந்து ஓபி வந்து போட்டிருந்தோமே. ஸோ நிறைய குழந்தைங்க வந்து ஜுரத்தில் வந்து நிறைய அங்கே பேஷண்ட்டே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க தான் இருந்தாங்க. ஸோ கீர்த்தி வந்து இப்போ தான் டாக்டர் பார்க்கறதுக்கோசரம் நின்றுட்டு இருக்கா. நான் வந்து சாய் இருக்கானேன்றனால உள்ளே போகலை. நானும் சாயும் வெளியிலே வந்து நின்றுட்டோம். ஸோ செக் பண்ணிட்டு கீர்த்தி வந்து வெளில வந்து வந்துட்டா. இது வந்து ஒரு நார்மல் ஃபீவர் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அந்த ஃபீவர் இருந்தாலே அந்த வந்து இப்போல்லாம் வந்து கை கால் வலி, பேக் போனு இதெல்லாம் வந்து பயங்கர வலி வந்து இருக்குதா. ஸோ அதனால் வந்து மாத்திரை மட்டும் கொடுத்துருக்காங்க. 6 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து டேப்லெட் வந்து போட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து செக் பண்ணிட்டு அப்படியே வந்து வந்துட்டுருக்கோம். இப்போது இப்போ தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து நாங்கள் செஞ்ச தப்பை வந்து பண்ணாங்க. திடீர்னு வந்து ஃபீவர் அதிகமாகிடுச்சு அப்படின்னா பெட்ரோல் இல்லாமல் என்ன பண்ணுறது, ரொம்ப தூரம் நம்ம வந்து கூட்டிகிட்டு போகிறது இல்லை. அதனால் வந்து வீட்டில் வந்து குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா எமர்ஜென்சிக்கு பெட்ரோல் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நைட்டு பாருங்கள், எல்லோரும் ரோட்டில் வந்து தூய்மை பணியாளர்லாம் வந்து இந்த நைட் நேரத்துலையுமே எவ்வளோ வந்து இந்த ஜுரம் அது இதுன்னு அதெல்லாம் பாராமல் எவ்வளோ வேலை வந்து செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களாம் பார்க்கும்போது நாமெல்லாம் வந்து சும்மா அப்படின்னு தோணுது. நம்மளாம் ஒரு கொஞ்சம் 2-3 வேலை செஞ்சாலே ரொம்ப டயர்டாகிடும். நைட் ஷிஃப்ட்லாம் போகிறவங்களாம் பாவம் தான். ஸோ நானும் அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்து வந்தாச்சு. வரும்போதே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து முருகர் கோயிலுக்கு வந்து போயிருந்தோமே. என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே நாங்கள் வந்து ஒரு முருகர் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து சரி போயோ வர வழியில் இந்த எப்பவுமே அந்த முருகர் கோயில் வந்து நான் போவேன். ஸோ அப்படியே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்து போயிட்டோமே.
ஆனா சாய் வந்து நான் வெளியில வந்தோடனே உடனே அழுதுட்டான்.
ஆமாம், சாய் குட்டி ரொம்ப பயந்துட்டான். கீர்த்தி வந்து உள்ளே கூட்டி வரும். ஏன்னா அந்த எமர்ஜென்சி வார்டுன்றனால கொஞ்சம் எல்லாருமே பரபரப்பாக தானே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப வந்து பயந்துட்டான் சாயி. ஸோ ரொம்ப அழுதுட்டான் வேறு. ஸோ அதனால் வந்து வந்து உடனே முருகருக்கு வந்து ஒரு thanks சொல்லிவிட்டு, இன்றைக்கி வேறு கிருத்திகை இல்லையா, ஸோ அதனால் வந்து ஒரு thanks சொல்லிட்டு அப்பனே முருகா ரொம்ப நன்றிடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் நாங்கள்.
எனக்கு வர வச்சதே இவன் தான்.
ஸோ இது மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர்லாம் வந்துச்சுன்னா நீங்களுமே வந்து பயப்படாமல் ஜிஹெச்சுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க. இப்போ நிறைய இடத்துல வந்து ஹெவி ஃபீவர் வருது, கை கால் வலி இருக்குது. பெரியவங்களுக்குமே இப்போ நிறைய இடத்துல வந்து ஃபீவர் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து குழந்தைங்களாம் நல்லா பத்திரமா வச்சுக்கோங்க. மாஸ்க் போட சொல்லுங்கள், ஹாட் வாட்டர் வந்து கொடுங்க. ஸோ உள்ளே வந்தாச்சு. இப்போ தான் வந்து சாய்க்குட்டி வந்து டோர் வந்து ஓப்பன் பண்ணுறாரு. உள்ளே போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்டு அப்போ போட்டு போன பாயெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. ஏன்னா போட்டு படுத்தோம். உடனே இவனுக்கு வந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். உடனே பயம் வந்துருச்சு. சரி ஓகே நம்ம அப்படியே ஜிஹெச் கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து போயாச்சு. மணி பார்த்திங்கன்னா 11 o'clock 11:10 கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் வந்து வீட்டை வந்து ரீச் ஆகிறதுக்கே. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அவளுடைய ஜிஹெச்சில் போட்ட சீட்டு, அப்புறம் ஒரு 4 மாத்திரை வந்து இதுதான் 6 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து மாத்திரை வந்து போட சொல்லியிருக்காங்க. ஃபுல் ஃபுல் மாத்திரை வந்து போட சொல்லியிருக்காங்க. ஸோ போட்டுட்டா சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மாத்திரைலாம் போட்டால் தான் நமக்கு தெரியும் இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீர்த்தி வந்து ஒரு பட்டையெல்லாம் போட்டு வந்து படுத்துன்னு இருக்காவ. ஆனால் ரொம்ப வந்து பயம்தான் இல்லையா, இப்போது என்ன ஜுரம்னே தெரியாமல் இருக்குல்ல, அதனால். ஸோ அதனால் இப்போ வந்து மாத்திரையை போட்டு விட்டு கீர்த்தி வந்து தூங்க வைக்க போகிறேன். So bye, take care, thanks for வாட்சிங். Bye bye, take care.
கேக்கியே தான்.